இளைஞர்களுக்கான செய்தி 10. தாழ்வு மனப்பான்மையா? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்துவிட்டது. ஏசாயா 60:1. நம்மிடமில்லாத ஒன்றை பிறரிடம் காண நேரிடும் பொழுது நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என எண்ணி விடுகிறோம். நம்மில் அநேகருக்கு நம்மை குறித்தே தாழ்வு மனப்பான்மை உள்ளது. இந்த தாழ்வு மனப்பான்மை பிறர் முன்பு நம்மை செயலற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. இந்த தாழ்வு மனப்பான்மையின் தன்மையை காண்போமா? முதலாவதாக உடலின் நிறம், அழகு, உயரம், ஊனம் இவைகள் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கலாம். அமெரிக்க அதிபரான அப்ரஹாம் லிங்கன் தனது முகத்தோற்றத்தினால் பலமுறை கேலிக்கு உள்ளானார். ஒருமுறை ஒரு பெண் லிங்கனிடம், நான் பார்த்தவர்களுள் நீதான் மிகவும் அவலட்சணமானவன் என்றாளாம். ஆனால் இந்த கேலிகளால் அவர் சோர்ந்து வீட்டிற்குள் முடங்கவில்லை. அடிமை தளைகளை ஒழிக்க துணிந்த செயலாற்றினார். அவருடைய பக்தி வாழ்க்கை, ஜெபம், மன உறுதி, தியாகம் மற்றும் ஏழைகள் மீது கொண்டிருந்த இரக்கம் அவரை அமெரிக்காவின் தலைசிறந்த அதிபராக்கியது. இறை வசனத்திலிருந்து கூற வேண்டுமானால் 4.5 அடி உயரமே இருந்த பவுல் உலகத்தை கலக்கினார். திக்குவாயரான மோசே லட்சக்கணக்கான இஸ்ரேல் மக்களை வழிநடத்திச் சென்றார். அழகு என்பது நிறத்திலும் உடல் அமைப்பிலும் இல்லை, உள்ளத்தில் காணப்படும் நற்குணத்தில்தான் உள்ளது. ஆங்கிலத்தில் சரளமாக பேசுபவர்களை அறிவாளிகளாகவும், ஆங்கிலம் தெரிந்தாலும் பேச முடியாவிட்டால் ஒன்றும் தெரியாத அடிமுட்டாள்கள் என்றும் நம்மை நாமே குறைவாக மதிப்பிட்டு சோர்ந்து போகிறோம். இன்றைய உலகில் ஆங்கில பேச்சறிவு அவசியமே. பேச கற்றுக்கொள்வது கடினமானதோ முடியாததோ அல்ல. தமிழ் வேத வசனங்களை ஆங்கில விவிலியத்தோடு ஒப்பிட்டு வாசித்தல், ஆங்கில செய்தித்தாள்களை தெளிவாய் புரியாவிட்டாலும் விரைவாக வாசித்தல் போன்றவை ஆங்கிலம் கற்க எளிய வழிகள். தானியேலும் அவரது நண்பர்களும் மொழிகளை புதியதாக கற்றுக்கொண்டு எழும்பி பிரகாசிக்கிறவர்களாகவே காணப்பட்டார்கள். தானியேல் 1ஆம் அதிகாரம் 9, 19, 20 வசனங்களில் இதை பார்க்கிறோம். தாழ்வு மனப்பான்மையினால் துவண்டு போன வாலிபனே, பிறரோடு உன்னை ஒப்பிடுவதை நிறுத்திவிடு. உன் தாழ்வு மனப்பான்மை உன் தன்னம்பிக்கையை உடைத்து விடாதபடி பார். என்னை போன்ற அமைப்போடும் குணத்தோடும் வேறொருவர் படைக்கப்படுவதில்லை. என்னை தனித்தன்மை வாய்ந்தவனாகவே தேவன் படைத்துள்ளார் என்ற உண்மையை உள்ளத்தில் எழுதிவிடு. நிறத்தையும் அழகையும் எண்ணி எண்ணி சோர்ந்து போகாதே. நீ இறைவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டவன் என்ற தெளிவான எண்ணம் உன்னில் இருக்கட்டும். தாளந்துகளை வெளிக்காட்ட வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சக மாணவர்களின் பின் ஒளிந்து கொள்ளாமல் முன் வந்து தைரியமாகச் செய். உன்னை பற்றிய இறைவனின் திட்டத்தை உணர்ந்து அதை சிறப்பாக செய்ய முயற்சி எடு. உலகில் அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களை உயர்த்த இறைவனால் முடியும் என்று விசுவாசம் கொள்.
இப்போது இருக்கும் விதமாக உன்னை இறைவனிடம் ஒப்புவி. உன்னை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, என்னையே நான் குறைவாக மதிப்பிட்டு தேவ திட்டத்தை நிறைவேற்ற மறந்த காரியங்களுக்காக என்னை மன்னியும். ஆமேன்.